என் செல்ல குழந்தையே, சரியாக திங்கள் கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். சர்வ நிச்சயமாக நாளைய மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நான் நிகழ்த்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ உணர்ந்திருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி என்னாலும் உன்னோடு உன்னை தொடர்கின்ற இந்த தாயின் அன்பு எப்பொழுதுமே உன்னை பேரன்பிற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறக்காதே. இன்றோடு உனக்கு கஷ்டங்கள் எல்லாமும் தீர வேண்டிய நேரம். இனி உனக்காக நல்லதையெல்லாம் நான் நடத்த வேண்டிய நேரம். எதற்காகவும் என் பிள்ளை நிச்சயமாக நீ எதையும் நினைத்து மனம் கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு பெருமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உன் கஷ்டங்களும் காயங்களும் உன்னை விட்டு மறைந்து உனக்கான நன்மைகள் பல இனி உனக்கு நடக்க வேண்டிய நேரம். இனி என்னாலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை தடங்கல்கள் நமக்கு வந்திருந்தாலும், எத்தனை சோதனைகள் நமக்கு வந்திருந்தாலும், இவை அத்தனையிலும் இருந்தும் நீ உனக்கான நம்பிக்கையை என் கைகளில் இருந்து பெறக்கூடிய நேரம் அல்லவா? என்னாலும் என் பிள்ளை நீ எதையுமே நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நான் எதையுமே நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதுதான் உன் தாயானவள் என்னுடைய விருப்பமும் கூட. இத்தனை காலமும் என் பிள்ளைக்கு நான் கொடுத்திட்ட எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் மெருகேற்றி கொண்டிருக்கின்றது. அடுத்தடுத்த சூழ்நிலைகளை நீ கவனித்து கொண்டிருக்கின்றாய். அடுத்தது உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணரத் தொடங்கி இருக்கின்றாய். இனி என்னாலும் நான் உனக்காக வரும் இந்த காலம் உன் வாழ்க்கையின் அத்தனை அதிசயங்களையும் உனக்கென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கலாம். ஆனால் இனி எல்லாமுமே உனக்கே முன்கூட்டியே பல விஷயங்களை உணர்த்தும். நீ எதிர்பார்த்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் நடத்தும். என்னாலும் என் குழந்தை வேண்டிய ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாகவும் மனநிறைவோடும் என்னாலும் பெற்றிடுவாய் என்பதை நீ மறக்காதே.
இது நாள் வரையிலும் உன்னை தொடர்ந்து கொண்டிருந்த பல விஷயங்கள் இனிமேலும் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை காயப்படுத்துமோ என்று நினைத்து நீ ஒருபோதும் கலங்காதே. ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் பல உண்மைகள் மறைந்து கிடக்கின்றது. அது தொடர்ந்து வந்து உன்னை சோதனைப்படுத்தும் என்று ஒருபோதும் நாம் சொல்லிவிட முடியாது. காலங்கள் மாறும், உன்னுடைய மனநிலைகள் மாறும், நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மாறும். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிட வாய்ப்புகள் குறைவு. இனி எந்த நடந்தாலும் என் பிள்ளை, நீ இந்த தாயின் அன்போடு மரவணைப்போடும் நாளைய செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கை உனக்கான பேரதிர்ஷ்டத்தை கொடுப்பதை நிச்சயமாக நீ கண்டு கொள்வாய். நடந்து முடிந்தது எல்லாமும் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கண்டு நீ பேரானந்தம் அடைய வேண்டிய நேரம். எத்தனையோ முறை நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். எத்தனையோ முறை உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் நான் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் இனிமேல் எதையுமே நான் சொல்லப்போவது கிடையாது. நீயாகவே உன் வாழ்க்கையை தெரிந்து புரிந்து கொண்டு வாழப்போகின்றாய். நீயாகவே உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கணிக்கப் போகின்றாய். இதுதான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும் என்பது நமக்கு தெளிந்த பிறகு இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி தவிக்க வேண்டிய அவசியமில்லை. எந்த இடங்களில் எல்லாம் உனக்கு துன்பங்களும் சோதனைகளும் வந்திட்டதோ, எந்த இடங்களில் எல்லாம் உனக்கு கஷ்டங்கள் வந்திட்டதோ, அந்த இடங்களிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வரக்கூடிய நேரம் உனக்கு. இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்க போகின்றது. நல்ல நேரம் உனக்கு எப்பொழுது என்று நீ எண்ணி கலங்கிக் கொண்டிருந்தது எல்லாம் முடிந்தது. இனி எந்த நேரமானாலும் உனக்கு நல்ல நேரம்தான் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை பல பக்குவங்களை அடைந்து விட்டது. அடுத்தடுத்த நிலைகளில் அடுத்தடுத்த விஷயங்கள் உனக்கு இனி தொடர்ச்சியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த சோதனைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம். உன் பிரச்சனைகள் எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு வெளியேற வேண்டிய நேரம். எல்லாவற்றையுமே தெரிந்து புரிந்து நீ ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கடந்து விட வேண்டிய நேரம். எதற்காகவும் என் பிள்ளை நீ உன் மனதை மட்டும் எந்த இடத்திலும் தளர விட்டு விடாதே. சூழ்நிலைகள் உன்னை அதிகமாக காயப்படுத்த தயாராக இருக்கிறது. அதனால் எப்பொழுதுமே நீ சற்று கவனமாகத்தான் எதையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
இந்த நேரம் முதல் உனக்கு நான் தருகின்ற எல்லாமுமே உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உனக்கென்று நான் தரக்கூடிய எல்லாமும் உன்னை மேலும் மேலும் இந்த நிலையிலிருந்து மீட்டு உனக்கான அதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே உன்னை வழிநடத்தவும் உன் கைப்பிடித்து வரவும் உன் அம்மா நான் தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலும் உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ விட்டு விடாதே. எந்த இடத்திலும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ தொலைத்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நான் காண்பிக்க தயாராகிவிட்டேன். நாளைய செவ்வாய் கிழமையின் விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசய நிகழ்வை நடத்தி கொடுக்கும் என்றால் நீ முடியாது என்று சொல்லிவிட முடியுமா? இனி இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை எல்லாவற்றையுமே உனக்கு உணர்த்தும் காலம். அத்தனையையும் புரிந்து கொண்டு நீ சரியாக உனக்கு வேண்டியதை நடத்த வேண்டிய காலம். இனி எதற்குமே நீ எதையுமே நினைத்து வருத்தம் கொண்டிருக்காதே. உன்னை தொடர்கின்ற விஷயங்களை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு உன்னை ஆட்படுத்து. உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா துன்பங்களும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நீ என்னவாக யோசிக்கிறாயோ அதுவாக உன் வாழ்க்கையை மாற்ற நான் தயாராக இருக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற தீய மனிதர்களை உன் வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்ப நான் தயாராக இருக்கின்றேன். இதையெல்லாம் உணர்ந்திட நீயும் தயாராக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தரமாக கொடுக்கும். என் பிள்ளை, மனமுடைந்து நீ கதறுவதை நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. இத்தனை சூழ்நிலைகளிலும் நீ இருந்து உனக்கு தரக்கூடிய மகிழ்ச்சியை நீ பெறுவதற்கு தயாராக இரு. உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னை சரிபடுத்தி விட்டது என்றால் இந்த வாழ்க்கையும் உனக்கு எல்லா நிலைகளிலும் உடனிருந்து உன்னை காக்க முன்வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உடனிருந்து அத்தனை விஷயங்களிலும் உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பது நான் சொல்லி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. உன்னுடைய சூழ்நிலைகளே உனக்கு அதனை என்னவென்று தெளிவுபடுத்தும். உன்னுடைய மாற்றங்களே உனக்குள் எல்லாவற்றையுமே கொண்டு வந்து தரும். என் தங்கமே, மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. யார் என்ன நினைத்தாலும் யார் என்ன சொன்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக கொடுக்கும் அல்லவா? எல்லா விஷயங்களையும் உனக்கு முறையாக நடத்தும் அல்லவா?
உன்னை ஆட்டி படைக்கின்ற பல துன்பங்கள் உன்னை விட்டு விலகிக் கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த பல மாற்றங்களும் உனக்கு வந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாம் சில சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையை வெறுக்கும் நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் கண்டு நாம் பதற்றப்படுகின்றோம். நமக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எல்லாம் எண்ணி எல்லாவற்றிற்காகவும் நம்முடைய மனதை நாம் காயப்படுத்துகின்றோம். ஆனால் உண்மையில் நமக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக சொல்லும் நேரம். என் பிள்ளை, எந்த இடத்திலும் நீ எதையும் விட்டுவிடாமல் உனக்கு விரும்பியதை விரும்பியபடி நீ ஏற்றுக்கொண்டிருந்தால் அது போதும். நடக்கும் பொழுது இந்த விஷயங்கள் உன்னை எந்த அளவிற்கு மகிழ்ச்சிப்படுத்துகின்றதோ அந்த அளவிற்கு இனி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதுதான் உண்மை அல்லவா? என் குழந்தையே, நாமாக இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தொலைக்கும் பொழுது ஒவ்வொரு நொடிகளிலும் நாம் ஒவ்வொன்றையும் இழந்து கொண்டிரு என்பதனை மறந்து விடாதே. இனி உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் அல்லவா? எல்லா நிலைகளையும் உனக்கு சரியாக புரிய வைக்கும் அல்லவா? என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் உனக்கு வேண்டியபடி உனக்கான உண்மைகளை நடத்தி சொல்லும் காலம். என் பிள்ளை, நீ எல்லாவற்றையுமே கடந்து நீ அதனை உணர்த்த வேண்டிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிய வேண்டிய காலகட்டம். உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களையும் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். எவ்வளவு பெரிய துன்பங்களையும் இன்னல்களையும் நீ கடந்து வந்திருக்கிறாய் என்பது உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் வைத்து நீ கண்டுகொள்வாய். இனி என்ன நடக்கிறது என்பதனை நீயே கணித்தும் விடுவாய். அத்தனையிலும் உன்னுடைய மாற்றங்களும் உன்னுடைய சூழ்நிலைகளும் உன்னை அதிசயப்படுத்துவதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய் என்பதனை மறக்காதே. என் தங்கமே, அம்மாவினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இந்த தாயினுடைய எண்ணம் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நிலைகளில் உன்னை நிச்சயமாக நான் நல்லபடியாக நல்ல இடத்திற்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான். நீ ஆசைப்பட்ட அத்தனையுமே உனக்கு முழுமையாக நான் கொடுக்க வேண்டும் என்பதுதான். எதுவென்றாலும் சரி, நீயாக நிற்கும் இந்த காலத்தில் உனக்கு எல்லா வெற்றிகளையும் நான் உறுதிப்படுத்தி கொடுத்து விடுவேன். எந்த நொடியிலும் நான் சொன்ன சொல்லை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாமும் உன்னுடைய உணர்வினால் மட்டுமே உனக்கு மறைய வேண்டும். இல்லாத பொழுது அந்த விஷயங்கள் மீண்டும் மீண்டும் உன்னை தொடரும். அந்த விஷயங்கள் மீண்டும் மீண்டும் உன்னை வேதனைப்படுத்தும். சுற்றி இருக்கின்ற எல்லாமுமே உன்னை நிச்சயமாக நல்லபடியான விஷயங்களுக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை கலங்க வேண்டிய கட்டாயத்தை நான் உனக்கு உருவாக்கி தரமாட்டேன். ஆனால் நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் நீ எந்த விஷயத்தை யோசித்தால் அது உன்னை நிச்சயமாக எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள் கொண்டு சேர்க்க வேண்டுமோ அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள் உன்னை கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதளவில் நம்முடைய புரிதல்கள் இனி எப்பொழுதுமே நம் வாழ்க்கையில் நம் எதிர்காலத்தை நமக்கு கொண்டு சேர்ப்பதாகத்தான் இருக்க வேண்டும். இனி எந்த நிலையிலுமே என் பிள்ளை தான் யோசிப்பதை எல்லாம் நினைத்து வருந்தாதே. உனக்கு நடப்பதை எல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ கலங்காதே. உன்னை சுற்றிலும் நான் என்னவாகும் என்று யோசிக்கிறேனோ அதைத்தான் நீயும் சரியாக யோசிப்பதாக இருந்தால் இனி எப்படிப்பட்ட விஷயங்களையும் உனக்கு நான் கொடுக்காமல் செல்ல மாட்டேன். எந்த சூழ்நிலைகளையும் நான் நிச்சயமாக உனக்கு தராமல் வேறெங்கும் சென்று விடவும் மாட்டேன் என்பதுதான் உண்மை. என் தங்கமே, நீ நினைக்கலாம் அம்மா என்ன சொல்வதையே சொல்கிறாள் என்று. உனக்கு ஒன்று மட்டும் இதிலிருந்து புரிகிறதா? நீ கேட்கின்ற விஷயம் ஒன்று, ஆனால் நான் மட்டும் வெவ்வேறு விதமாக எப்படி உன்னிடம் பேச முடியும்? நீ கேட்கின்ற அந்த விஷயம் நிறைவேறும் வரை நான் உன்னிடத்தில் என்னுடைய மனதில் இருக்கின்ற உண்மைகளை தானே சொல்ல முடியும். அதனால் இதை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள என்னாலும் தயாராக இருந்து விட்டாயானால் அது உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களுக்கு உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நொடி முதல் உனக்கு நான் என்னவெல்லாம் தர வேண்டும் என்று ஆசை கொண்டேனோ அதை எல்லாமுமே நான் உனக்கு சரியாக கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை இந்த வராகி நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று நான் சொன்னால் உன் மனதில் என்ன தோன்றும்? சரி, அம்மா ஏற்றுக்கொள்ளட்டும் என்று நினைத்து விட்டு விடுவாயா? அல்லது நான் தாங்கிக் கொள்கிறேன் தாயே, என் பிரச்சனைகளை நான் பார்த்து கொள்கிறேன், என்னவென்றாலும் நான் தானே அதனை எதிர்கொள்ள வேண்டும் என்று நீ யோசிப்பாயா என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். ஒருவேளை நீயே உன் பிரச்சனைகளை தாங்கிக் கொள்வதாக இருந்தால் இந்த வாழ்க்கை எல்லா மாற்றங்களையும் உன் கண் முன்னால் நிறுத்தும் பொழுது அத்தனையிலும் இருந்தும் உன்னால் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் மீண்டு வரக்கூடிய தைரியத்தை உனக்குள் நீயே வளர்த்து விடுவாய். அல்லது என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாயானால் இனி வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் நீ மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனைகளை கண்டு பயந்து கொண்டே இருப்பாயே தவிர ஒருபோதும் எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு நீ வாழ்ந்து விட மாட்டாய் என்பதுதான் உண்மை.
இந்த நொடி முதல் நான் உன்னுடைய சூழ்நிலைகளை எப்படி உனக்கு எடுத்துச் சொல்கிறேனோ அதுபோல நீயும் அதன் பின்னால் நின்று உன் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் உன்னை நல்ல மாற்றத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ இழந்ததை எல்லாம் எண்ணி கலங்காமல் உனக்காக நான் தரக்கூடிய பேரதிர்ஷ்டங்களை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வாழ பழகிவிட்டாய். அதுவே எனக்கு போதும். இது ஒன்றே நான் உன்னிடத்தில் இருந்து அதிகமாக விரும்பி நிற்கின்ற விஷயம். வராகியினுடைய அன்பு போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நீ இனிமேல் கண்டு கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனையோ பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் ஒரு நொடியில் நடந்து முடிந்து விடுகின்றது. இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் வருத்தம் கொள்ளாதே. ஏனென்றால் எப்பொழுதுமே நாம் இருக்கின்ற இந்த நொடி மட்டும்தான் நிச்சயமானது. அதனால் இந்த நொடியில் நமக்கு கிடைக்கின்ற விஷயங்களை நீ கவனமாக உணர்ந்து அதை சந்தோஷமாக அனுபவிக்க கற்றுக்கொள். அது போதும். அதுவே உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும் விஷயம் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நேரம், இந்த தருணம் இனி எப்பொழுதுமே உன்னை மாற்றி மாற்றி உனக்குள் வந்து உனக்குள் இருக்கின்ற தீய எண்ணங்களை எல்லாம் வெளியில் எடுத்து உனக்குள் நல்ல சிந்தனைகளை புகுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.